ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back my channel. எப்பயுமே நம்ம வீட்டில் தோசைக்கு ஒரு சட்னி பண்ணி தான் வழக்கம். சரி, இந்த டைம் நம்ம ஏன் ரெண்டு சட்னி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை திடீர்னு. சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தக்காளி சட்னியும் புதினா சட்னிக்கும் ரெடி பண்ணி வச்சிட்டேன் ரெண்டு பிளேட்டில். ரெண்டும் அட் அ டைமில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கடாயுமே வச்சுட்டேன் அடுப்பில். கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். ஏன்னா அடுத்த நாள் சண்டே, ஸோ சட்னியில் வேஸ்ட் ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடுகு இல்லை உளுந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு 2-3 பல் பூண்டு, 2-3 பல் சின்ன வெங்காயம், ரெண்டுலேயும் சேம் அளவே போட்டிருக்கேன். ஒன்று புதினா சட்னிக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, தக்காளி சட்னிக்கு பார்த்திங்கன்னா வர மிளகா போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு 3, அதுக்கு ஒரு 2 போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா புதினா சட்னிக்கு மட்டும் கொஞ்சமாக புளி போட்டிருக்கேன் சின்னதாக. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னிக்கு தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். புதினா சட்னிக்குமே எனக்கு தக்காளி போட்டால் பிடிக்கும். ஸோ அதனால் புதினா சட்னிக்குமே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டும் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா வதங்கவே இல்லை. சரி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு உப்பு போட்டிருக்கேன். அப்போ கூட தக்காளி சட்னியில் இருக்க தக்காளி பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பட் இந்த புதினா சட்னி இருக்க தக்காளி வந்து சீக்கிரமே வதங்கலை, என்னன்னே தெரியல. நானும் நல்லா மசிச்சு மசிச்சு விட்டு கிளறி விட்டுட்டேன். இன்னும் மீதி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த புதினா தேங்காய். இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னிக்கு நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக போடுவேன். அந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும். சரி அதையும் தக்காளி கூடயே வதக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். புதினா சட்னிக்கு வந்து தக்காளி நல்லா மெல்ட் ஆனவாட்டியே புதினா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே சரி புதினா போட்டுட்டு அடுத்து பெரட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த புதினா சட்னி ரெடி ஆகிறதுக்குள்ளே தக்காளி வந்து சீக்கிரமாகவே வதங்கிருச்சு. இது சீக்கிரமாக ரெடி ஆகிடும் போல். அது கூட ஒரு கொஞ்சமாக தேங்காய் பல் எத்தனைனா ஒரு 4-5 பீஸ் குட்டி குட்டியாக, அது கூட லைட்டாக கடல. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா நைஸாக அரையும், அதுக்காக இதை போட்டு பரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். புதினா சட்னியுமே லைட்டாக வதங்கிருச்சு. சரி நான் அது கூடயும் ஒரு 4-5 பல் தேங்காய், ஒரு 2-3 கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். எதுக்குன்னா கொரகொரப்பாக வராமல் கொஞ்சம் நைஸாக சட்னி வரும் அப்படின்றதுக்காக. அவ்வளோதான். மொத்த குவான்டிட்டியே பார்த்திங்கன்னா கம்மி கம்மியாக தான் இருக்கும். சரி இதுவே நமக்கு போதும் ஒரு நேரத்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் என்கிட்ட மார்னிங் பண்ண சாம்பார் இருந்தது. ஸோ இது கூட பண்ணலான்னு சொல்லிட்டு கொண்டு போய் எல்லாம் ஆற வச்சுட்டேன். ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் சரி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி அரைக்கலாம், அதுக்கடுத்து புதினா அதுலேயே அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஜாரில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் தானே இல்லையா. ஸோ அதனால் சின்ன ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு பொட்டுக்கடலை போடவும் உங்களுக்கு நல்லா நைஸாக அரையும், இல்லைன்னா கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரையும். சரி தாளிப்பு வந்து ஒன்றாவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கடாயில் பார்த்திங்கன்னா ஆயில், கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு இதே வந்து இன்னொரு பவுலில் கொஞ்சமாக இதை அள்ளி ஊற்றிக்கிட்டேன். இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு சட்னிக்கும் இதே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஊற்றிட்டு ஒன்றில் பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி, இன்னொன்றில் வந்து புதினா சட்னி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எடுத்து ஊற்றிட்டேன். கொஞ்சமாக தான் இருக்குது. இவ்வளோ கம்மியாக நான் சட்னி அரைச்சதே கிடையாது. சரி எனக்கு என்னவோ திடீர்னு ஆசையாக இருந்தது, ரெண்டு சட்னி தோசை அந்த மாதிரி சாப்பிடுவோம், ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்ட்டு ஆசையாக இருந்தது. சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து சரி புதினா ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் அதே மாதிரி அந்த தாளித்து வச்சுருந்தேன் இல்லையா அந்த எண்ணெய் கடுகு, அதுலேயே பார்த்திங்கன்னா இதையும் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிட்டேன். என்ன ஆயிடுச்சுன்னா தக்காளி சட்னி கரெக்டாக இருந்தது, இந்த புதினா சட்னி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்க மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணியும் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு லைட்டாக.
இது பார்த்திங்கன்னா மார்னிங் வச்ச சாம்பார், இது கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த மிளகா பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு வந்து நான் பொரிச்சு வச்சுருந்தேன் மதியம். பொரியல் எதுவும் பண்ணல, ஸோ அதுக்காக பொரிச்சு வச்சுருந்தது. சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி மிளகா சாப்பிட்டிங்கன்னா சாம்பாருக்கு. சட்னி ரெடி ஆயிடுச்சு. அது சரி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி சாப்பிடலாம் போனால் தோசை வேணும் அப்படின்ட்டாங்க. வெரைட்டி சட்னி இருந்தால் தோசை நல்லாயிருக்கும் அப்படின்ட்டார் ஹஸ்பண்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவருக்காக ஒரு 2-3 தோசை ஊற்றிட்டு இட்லியும் பார்த்திங்கன்னா ஊற்றிட்டோம். இட்லிக்குமே தோசை ரெண்டுக்குமே நம்ம சட்னி சாம்பாரோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த காம்பினேஷன் பிடிச்சிருந்துச்சு. நான் எப்பயுமே இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டேன், ஏதாவது ஒரு சட்னி சாம்பார் இருந்தால் போதும் அப்படின்னு விட்டுருவேன். சரி இந்த டைம் எனக்கு ஆசையாக இருந்தது, என்னோடய ஆசைக்காகவே செஞ்சேன். உண்மையிலே நல்லா திருப்தியான டின்னராக இருந்தது, சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.